வா ஏவா விடுமா விடுமா வா.
பெட்ரூம்ல படு டூ பிஹெச்கே அப்படியே காலை ஊனி ஊனி வா.
இதுதான் ஹாலு, ஓகேயா?
ஆளா?
ஆமாம். வா இங்க வா தம்பி, சோபால உட்காரு.
ஐயோ ஆளு எது?
ஆ பார்த்து மெதுவாக உட்காரு.
ஐயோ அது கீழே உட்கார ஓட்ட சரி.
ஏ ஏ ஆ ஆவா ஆவா.
ஐயோ இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா? ஐயோ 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 இவன் வேற குடிச்சுட்டு உடஞ்ச சரி ஒட்ட வைக்க முடியாம நான் கிடக்குறேன்.
ஏ அவ என் மூஞ்சில நீ வாந்திய ஏண்டி?
மூஞ்சி இங்க பாரு, அவன் என் புருஷன் கிடையாது, நீ தான் என் புருஷன்.
ஆ தம்பி கபாரு கபாரு, நம்ம வீடு இங்கே தான் இருக்கு.
ம் ம்
நீ ஒன்றும் கவலைப்படாத புத்தா, நான் எல்லாம் பார்த்துக்குவேன்.
ம்
என்ன உன்னையெல்லாம் யாரும் அசைக்க முடியாது புத்தா.
ம் ம்.
நீ வந்து ஸ்டெடியாக இருக்கணும் தம்பி.
மாப்பிள்ள, என்னால நிக்க முடியல மாப்பிள்ள.
என்னைக்கு ஸ்டெடியாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்.
யார் போடுறது இவரு?
யார் அவர்?
இவர் யார்?
அவர் அப்படிதான். அவர் தான் இது பேசுகிற பற்றியா இதான் மருந்து எடுத்து போகிறாரு அவர்.
ம்
இவங்களுக்கு வேற வேலை இல்லப்பா.
என்ன நம்ம வீட்டுக்கு நீ வந்து சாப்பிட்டது இல்லையே?
ம் ம் சாப்பிட்டு.
சாப்பிட்டது நீ சாப்பிடணும். இந்த தாட்டி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் புத்தா.
ம்
என்ன ஏன் ஏன் ஸ்டெடி ஸ்டெடியாக அந்த மாதிரி ஸ்டெடியாக இருக்கணும். இந்த பாரு, நம்ம வீடு வந்துச்சு பாரு.
ம்
ஆ வந்துச்சு.
ஆ
அடியே வா, இங்கே படுக்காத, நான் இங்கே பாரு, அங்கே போய் பெட்டில் ஏசி போட்டு பார்த்துக்கலாம்.
ம்
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
வா வா. திறக்கிறாளா மூதேவி? திறக்கவே மாட்டேன். வா உள்ள என்னதான் செய்வேன்?
யார் அது?
ஐயோ பொண்டாட்டிய பொண்டாட்டியும் உன்னை கட்டி வச்சிருக்கல.
ஆமா ஆமா, இவரை கட்டிக்க நின்றாங்க.
ம்.
ஐயோ
இந்த மாதிரி உள்ள நின்று கூப்பிடா பத்தியா? ஏய் திறண்டி கதவா.
ஏன் இந்தாயா? ஐயோ
ஏய் உள்ள நின்று என்னடி பதில் சொல்லிட்டு இருக்க?
ஏய் டேய் கூப்பிட்றாங்க பாரு.
ஐயோ
அங்கே இருக்கா.
ஆ அந்த இதெல்லாம்.
ஏ
என்னடி மகாராணி மாதிரி மாடத்துல வந்து ரெண்டு போஸ்ட் கொடுக்குற?
என்ன வீடை மாற்றி வச்சிட்டியா என்ன? அங்கே இருக்க வீடு இங்கே இருக்க வந்துட்ட நீனு.
கண்ணா கொஞ்சம் கம்யூனிட்டி நாயே.
ஆ கேட்க செடி, அவ செடியாக இருக்கா.
ஐயோ இவனை எதுக்கியா குட்டு குடிகார பயல
அப்பா பாவம் தோட்டத்துக்கு இல்லாமல் இங்கே உட்காந்துருந்தான்.
சோத்துக்கு இல்லாமலா?
ஆ நானும் ஒரு கோட்டை ஊற்றி விட்டு கூப்பிட்டு வந்தேன்.
ஐயோ
ஏ செடி அவ அவ செடியா
ஐயோ இவனை
அவ செடியா இருக்கா, அவ கவலைப்படாத.
எங்க அவன் ஸ்டடியா இருக்கான்? எப்ப வேட்டி அவுந்து விழுவுனே தெரியல.
ம்
வாந்தி எடுக்க போறான் ஐயா.
வா, இப்போதான் குட குடமாக வாழ்ந்து எடுத்தான், ஒன்றும் ஆகாது.
கம்நாட்டி.
இந்த நாய் கூட சேராத சேராதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புத்தி வரமாட்டேங்குதே.
சரி எதுக்கு இவனெல்லாம் நீ வீடு கூட்டு வர?
இவனை வீட்
நீனே குடிகார நாய், உனக்கே சோறு இல்ல.
எனக்கே சோறு இல்லையா? அப்போ நம்ம வெளில போய் தங்கிக்கலாம் வா. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கேன், அங்கே போய் தங்கிக்கலாம் வா.
ஆமா ஆமா பிளாட்.
ஆ ஆ
நீ எங்க போற? இந்த வேற. ஐயோ
தம்பி உழுவாத உழுவாத.
இல்லையா?
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
யோ என்ன இது, என்ன கோலம்?
ஆ வேணா வேணா சும்மா.
சரி வண்டி எங்கய்யா?
வண்டி வண்டி தான் வண்டி இருக்கே. இதா
வண்டி சாவி இருக்கு, வண்டி எங்க?
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
இதான் இங்கே புது வண்டி இருக்கு பாரு.
ஐயோ ஒயின் ஷாப்லேயே போட்டு வந்துட்டியா? உன்னோட என்ன பத்து வருஷமா இதே போராட்டமா இருக்குது. ஐயோ இந்த என்ன கையில இடுப்புல கட்டியா மானத்தை மறையா?
தம்பி கையில். ஐயோ அம்மா, ஏம்மா நீ வேற குடுமா இருமா வரமா இருமா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏன் தம்பி தம்பி தம்பி
என் மேல தள்ளுற குடிகார பயல.
ஐயோ, இந்த அக்கிரமத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே.
என்னவா வா தூக்கிட்டு வரேம்மா வா வா.
வீட்டுக்குள்ள எதுக்கு தூக்கிட்டு வர? ஐயோ தாங்க. ஐயோ ஒண்ணு வீட்டுக்குள்ள எப்படி தூக்குறான் பாரு, குண்டு கட்ட தூக்குற மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு.
பாரு தம்பி, இதுதான் ஹாலு, ஓகேயா?
ஆளா?
ஆமா வா இங்க வா தம்பி, சோபால உட்காரு.
ஐயோ எதையா ஆளு எது?
பார்த்து மெதுவா உட்காரு.
ஐயோ அது பூனை உட்கார ஓட்ட சரி.
ஏ
ஐயோ போச்சே.
என்ன தம்பி படுத்துட்டியா?
படுக்கலையா? கீழே விழுந்துட்டாயா?
கீழே வந்துட்டானா?
உன் கவட்டைக்கு அடையில கிடக்காம பாரு அவன். அவனை தூக்கு.
இப்போ இதை எங்கே வைக்கிறது?
ஐயோ
இங்க
அது கொஞ்சம் தள்ளி.
பொண்ணுக்கு இன்னும் கொலை கேஸ் உள்ள போயிடாத.
இங்கே படுத்துட்டாடா?
ஐயோ எங்க இவன் என்னைய பெட்ரோல்ல படுத்து கிடக்குற மாதிரி கிடக்கான்.
வா வா தம்பி தம்பி வா.
அக்கம் பக்கம் பாத்திர போறாங்க.
ஏமா நீ வேற உயிர் எடுத்துட்டு போமா தம்பி.
நீ
நான் செல்லக்குட்டி மண்ணுக்குட்டி என்னடி கீழே தம்பி?
தம்பி. ஐயோ ஐயோ
இந்த சேமியா சாப்பிடு,
ஐயோ, கோட்டரை வாங்கி ஃபுல்லா இவன் குடிச்சிட்டு கொஞ்சம் எனக்கு கொடுத்துட்டு தூக்கு விடாம ரவுசு விடுறானே அம்மா.
கொஞ்சமாவது சாப்பிடு என் சேமியாவை. கண்ணுக்குட்டி சாப்பிட்றிய சேமியாவை?
சேமியாவா?
சேமியா சாப்பிடுமா? சேமியா தானே இது. என்ன வந்த நேரத்தில் ஆயிடுது. அம்மா எந்திரிடி கண்ணு கண்டுக்குட்டி.
கண்ணா
ஆமாம் சோபால பார்த்துக்கடி.
இல்லையே, பெத்த பிள்ளைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சம்.
இதுதான் சோபா.
இதா இதா இதான் சோபால தான் பத்துருக்கா.
எது சோபா?
டீயை
ஆமா ஆமா.
ஐயோ இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா? ஐயோ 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 ஐயோ
சாமி சாமி பொறுமை பொறுமை.
ஐயோ ஐயோ இவன் வேற குடிச்சுட்டு உடஞ்ச சிலையை ஒட்ட வைக்க முடியாம நான் கிடக்குறேன்.
ஏ
பார் பத்தி அவன் பொண்டாட்டியோட திறமைய அதெல்லாம் வாங்குற நிலைமையில இருக்கான்.
ஏய் ஏய் யாரு?
ஆமாங்குட்டி.
ஏய் அமைதியா இருக்கணும் போதை தெளிகிற வரைக்கும்.
ஏ
இவங்களுக்கு காவ காக்கிறதுக்கா எங்க அப்பா எனக்கு
நீ
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு.
கட்டி வச்சான்.
என்ன அழகா இருக்க.
ஏய்
அதில் வச்சே பாரு, இங்கே பாரு, இது என்ன குழியா இருக்கு? இங்கே குழி போட்டு வச்சுக்க இட்லி ஊற்றலாம் போல் இருக்கு.
ஏய்
ஆ சரி சரி, கோபப்படாத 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 கோபப்படாத.
ஆமா எங்கிட்ட கடந்தவனை தூக்கிட்டு வந்து இவன் எப்படி இவன் கையில சிக்குன?
ஆமாம்
இவன் இந்த ஏரியாவே கிடையாது.
இல்லைப்பா அம்மா புலம்பாத புலம்பாத.
இவன் எங்க கடந்து வந்தான்? ஏய் புலம்பாத, ஓ ஹவுஸ் ஓனர் வந்துருவாங்க.
ஒயின் ஷாப்பில் குடிக்கலான்னு போனானா
ம் அப்புறம் என்ன எல்லாம் கொம்பு கோயில் கட்டி கும்பிடுவா போவாங்க.
பார்த்தா உட்காந்து ஒவ்வொரு ஆள்கிட்டயே சரக்கு கேட்டு இருந்தான்.
அங்கேயும் பிச்சை எடுக்கிறானா?
அங்கேயும் பிச்சை தான் எடுத்தான். அப்போ நான் பார்த்தேன்.
நீனே பிச்சை எடுத்து தான் குடிப்ப.
நான் பார்த்தேன், போயிட்டு ஒரு குவாட்ரு வாங்கிட்டு வாடா அப்படின்னேன்.
ம் ஐயோ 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 ஆ
வரப்போ குவாட்டரை ஊற்றி ஊற்றிட்டே வந்துட்டான்.
நீ என்னத்த குடிச்ச?
அதுக்கப்புறம் நான் கடனை உடனே வாங்கி அதுக்கப்புறம் ஆ
நீ அங்கிட்ட ரெண்டு பேர்த்த பிச்சை எடுத்து ம் முச்சை எடுத்து மூத்திரம் குடிச்ச. இவன் அங்கிட்ட போ சொல்லு அப்படி உருண்டு வாந்தி எடுக்கிறாயா?
ஏம்மா ஆமா ஏம்மா போதையில் அவன் சிங்க.
ஐயோ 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 எங்க என்னங்க
தம்பி அமைதியாயிடுவான். நம்ம நெஞ்ச தடவுனா அமைதியாயிடுவான்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நாய்க்குட்டியாவே, வெளிநாட்டு நாய்க்குட்டி மாதிரி.
நான் நாய் தான் நாய் தான் நன்றி உள்ள நாய்மா.
ஐயோ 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 ஐயோ,
நன்றி. அழுவக்கூடாது, அழுவாத. எதுக்கு அழுவுற? பாவம் முடி வெட்ட கூட காசு இல்லையா. நான் என்னத்த செய்வேன்?
முடி வெட்ட காசு இல்ல. இந்த உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி ஆம்பளைங்க பேசுறப்ப எனக்கு பச பசன்னு தான் வருது. முடி வெட்ட காசு இல்ல, குடும்பம் நடத்த காசு இல்ல.
ஏய்
சும்மார்றா, நானே நொந்து போயிருக்கேன்.
அமைதியாரு. நான் என்ன சொன்னேன்? வாழ்க்கையில கல்யாணம் மட்டும் பண்ணாதேன்னு சொன்னேனா இல்லையா?
ம் கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லிதான் பத்து வருஷம் எங்களோட குடும்பம் நடத்தினேன், ரெண்டு புள்ள பெத்து.
ஆ அதுதான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பே. அதுதான் வாழ்க்கையில கல்யாணமே பண்ணக்கூடாது, குழந்தையும் பெக்கக்கூடாதும்மா.
அங்க பாரு பாம்பு, பாம்பு பாரு.
பாம்பு எங்கே பாம்பு? இதுவா?
ஐயோ நல்ல தண்ணி பைப்பு புடுங்கி புடுங்கி போடாதயா.
என்னம்மா நீ நான் வெளியே என்னடி கண்ணுக்குட்டி, என்னடி கண்ணுக்குட்டி?
கண்ணு குட்டியா இவன் என்ன பண்ணி இவன் சென பண்ணி மாதிரி இருக்கிறான்.
ஏம்மா அந்த இது என்ன இது மிஷின் இருக்குல்ல, ட்ரில்லிங் மிஷின் எதுக்கு ஓட்டையாம போட போகிறேன்?
ட்ரில்லிங் மிஷினா?
இதுமா சேவ் பண்ணுற மிஷினை, அதை எட்டுன்னு வா.
ஆமா. ஏய்
ஏ
அட சும்மா இரேண்டா.
அமைதியா இருடியா அம்முக்குட்டி.
வேணா பேசாண்டு இவனாலதானே ஆயிரத்தெட்டு பிரச்சனை.
அம்மா தடவாளி தடவாதடா மலை அம்முக்குட்டியா, செல்ல குட்டியா, கண்ணு குட்டியா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ அழுவாதடா என் செல்ல குட்டி. உனக்கு என்ன வேணும்? பூவா வேணுமா? பூ சாப்பிட்றியா?
பாப்பா.
அம்மா கொஞ்சம் சாப்பாடு கலக்கி வந்து ஊட்டி விடுமா.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
அம்மா கொஞ்சம் சாப்பாடு கலக்கி வந்து ஊட்டி விடுமா பிள்ளைக்கு.
ம் ஆ எவனுக்கு இந்த புள்ளையா?
ஆமா. ஆ
குடிகார கம்யூனிட்டி பையனுக்கு புள்ளையா சோறு விட்டுருவேன்.
ஏ வேணாடி, அழுவாதடி அழுவாதடி அழுவாதடி.
ஏய் என்ன உன் போத உனக்கு தெளியட்டு இருடி.
இந்த துவைச்சுக்க துவைச்சிக்க துவைச்சிக்க துவைச்சிக்கடி.
அவன் எங்கடா அழுதான்? இவன் ஒரு குடிகார நாய், இது ஒரு குடிகார கம்யூனிட்டி.
என் அம்மு குட்டி, என் அம்மு குட்டிக்கு பாரு, இது வச்சிருக்கானா பாக்கெட்டில் அஞ்சு பைசா வச்சிருக்க மாட்டான் பத்தேசி பையன்.
சை. ஆமா, உனக்கிட்ட சேர்றதுக்கு சீஃப் மினிஸ்டர் நிக்கிறாங்க, பரதேசி தான் நிக்கும்.
ஆமா போமாம்மா போம்மா, பசிக்குது, ஏதாவது போட்டு ஊட்டி விட்டு விடுமா.
சோறே நான் ஆக்கல. எவனுக்குடா விட்டான்?
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
ஆய பார்க்காதம்மா, மனசை பாருமா, எவ்வளோ பாரு மனசு மனசு.
அவன் மனசு எங்க பல்ல புளி மாதிரி இருக்குது.
இது என்னது இது? இதுக்குள்ளே தூக்கி ஏதோ போச்சு வச்சிருக்கானா இவன்?
வாட்டர் பாட்டில் வச்சிருப்பான்.
அழுக்கா இருக்கான் என்ன?
அவன் மனசே அழுக்கு போல.
ஹலோ
ஏ ஆம்பளை எதுக்கு இந்த தடவு தடவுற? கையாடி அந்தாயா
ஆ அவனை தடவுல என் கல்ல குட்டி. அம்மா குட்டி எந்திரடி, அம்மா குட்டி எந்திரடி, எந்த எந்திரடி அம்மா குட்டி. இங்கிட்டு வந்து உட்காந்து சோபால உட்காரு, எந்திரிச்சு சோ சோபால உட்காரு.
சோபாவா?
வாடி.
எது
இல்லடி இல்லடி இல்லடி, அவ்வளோதான் அவ்வளோதாண்டி வந்துச்சு, அவ்வளோதாண்டி அம்மா குட்டி.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
உட்காந்துருக்கிறது விஐபி.
நல்லா கால் நீட்டிக்கிறே, கால் நீட்டிக்கிறே, கால் நீட்டிக்கிறே.
ஒரு நாளாவது என்னை இப்படி பாசமா பாத்திருப்பானா?
காலை அமுக்கி விட்டுமா? காலை அமுக்கி விட்டுமா? காலை
கால் அமுக்குற கால் அமுக்குற கால் அமுக்குறியா? ஒரு நாளாவது என்ன அமைக்கிருக்க? எனக்கு எனக்கு அமைக்கிருக்கியா காலு?
என்ன என்னவா உயிர?
எனக்கு அமைக்கிருக்கியா காலு? வேர்க்குது பாரு, வேர்க்குது பாரு, வேர்க்குதியா வேர்க்குதியா?
ஐயா உங்க அட்டியாய் கடுப்பா கிளப்பிட்டு ஏக்காய் என்னவா
ஐயோ ஒட்டடை சுத்திமா தலையில இருந்தா என்ன ஆகுறதுங்க பாரு, ஒட்டடை அடிக்கிறேன்.
என்னம்மா அந்த ஒட்டடை குச்சி இங்கே இருக்கேம்மா, பிடுங்கி அடிக்க வேண்டியதானே?
புடுங்க புடுங்க புடுங்க.
ஆ என்னது?
ஏய் முடியா
அதை எடு ஒட்டடை குச்சிய.
ஆ முடியா அம்மாளே அம்மாளே அம்மாக்கிட்ட எங்கிட்ட வாடி, என் மடியில் வாடி, என் மடியில் மடியில் வாடி, இங்கே உட்காந்துக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டி.
நெகை பாலிஷ் போட்டிருக்கான் பாரு, பொம்பளை புள்ள மாதிரி.
ஆ அப்பா பால் குடிக்கிறியா?
குடிச்சிட்டு மூத்திர சட்டையை போட்டுக்கிட்டு திரியிறான்.
இவன் ஏன்டா இப்படி மாறிட்டான்?
அவன் டாவா டியான்னு ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதுடா. அவன் உடம்புல சில பார்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆனே வருது, கவனிச்சியா?
ஆ ஆ அம்மா என்னடி?
யோ இந்தாயா, என்ன இவன் அங்க பிரதர்சனம்?
ஐயா
ஏன் நான் சாமி மாதிரி உட்கார்ந்துருக்கேன் பண்றான்.
அம்மா என்னடி?
அந்த பக்கத்துல போய் இழுத்துக்கல, அவனுக்கு போதையில வாங்கிக்கிருச்சு.
ஐயோ என்ன கை இழுத்துக்கிஞ்சா?
ஐயோ இந்த ஒரு நல்லது ஒரு நல்லது என்ன கொஞ்சிரியா, ஒரு நல்லது என்ன கொஞ்சிரியா? ஐயோ ஐயோ ஐயோ.
ஹலோ ஐயோ வாடியா.
ஏய் ஏ நரி நரியா என் பேரு நான் சிவா.
ஓ அம்மாடி. ஆ ஓ ஓ ஆ
இங்க பாரு இவன் என்ன சொல்லி குப்பை கூலம் மசுறு மட்டை எல்லாம் அந்த மயிர்ல இருக்கு.
இங்கே என்னமோ முடியல. இங்கே வாடி, இங்கே பாருடி, முடியல எல்லாம் போய் சொருகிச்சிட்டியே. வச்சு விட்டு கால் கையெல்லாம் அமுக்கி விட்டேம்மா. போயிட்டு இந்த அம்மா சோப்பு எடுத்துன்னு வா, நல்லா குளிக்க வச்சு.
ராமா, கொஞ்ச நேரம் இருண்டா காமா.
அமாம் சோப்பா எதுக்கு?
ஆமாம் அந்த ஏம்மா போமா போமா, அம்மா சோப்பு எடுத்துகிட்டு வந்து அவங்க நல்லா அந்த நம்ம பிள்ளையோட ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாம்மா.
இவனை இப்ப எடுத்து வெளியில எறியறியா இல்லையா? ஐயோ இங்க பாரு, அவங்க வாந்தி எடுத்தான்னு வச்சுக்கோ முகரையில நக்கி நக்கி நான் கிளீன் பண்ண சொல்லுவேன்.
வாந்தியெல்லாம் அங்கேயே எடுத்துட்டேம்மா. அதான் அவ என் மூஞ்சில ஏறி வாந்திய ஏண்டி?
மூஞ்சில இங்க பாரு, அவன் என் புருஷன் கிடையாது, நீ தான் என் புருஷன்.
ஆ
போதையில இருக்க அடிச்சே கொன்னு போடுவேன் கொன்னு.
வா ஆ ஏண்டி ஏண்டி ஏண்டி?
டேய் டேய்
ஒன்றும் இல்லடி, என் கண்ணு கொட்டு கண்ணு கொட்டு எந்திரி.
ஐயோ யாரு அவன் கண்ணு? இந்தாயா அவன் கண்ணு குட்டியா?
மா குடிகாரனை பற்றி உனக்கு தெரியாது.
ம்
எவனாவது வந்து ஒயின் ஷாப்பில் சரக்குன்னு கேட்டானா என்ன வேணாலும் வாங்கி தருவேன், குடிப்பான், அவள் தான் வந்துடுவான், முடிச்சு அவ்வளோதான்.
யாரு குடிச்சா?
இதான் வாங்கி வாங்கி தந்தது குடிச்சு பாரு. என் செல்லக்குட்டி பத்து கிடக்கு, என் அம்மு குட்டியே ஏதாவது சாப்பிட்டு பாரு.
அவனை கொலை பண்ணிட்டு அவனை நீ தான் கொன்னன்னு இரு கேஸ் கொடுக்குறேன்.
ஆ வாடி வாடி, இங்கே இங்கே வாடி வாடி. ஆ இப்படி பார்த்துக்கிடி.
இந்தாயா என்ன ஐயா இது குடிச்சிட்டு இப்படி கிடந்தா என்னய்யா அர்த்தம்?
ஆ
குடு பக்கம் பக்கம் என்னய்யா நினைப்பாங்க? பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் ஆயிருச்சு.
ஏமா
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
குடிக்குதும்மா, போமா போய் போயிட்டு இந்த நான் சொல்கிறது
யாருக்கு என்ன கிண்ணத்துல பருப்பு சோறு போட்டு
சாப்பாடு போடு.
பாடு வேண்டிய போனேன். இங்கே பாரும்மா, போய் அந்த நான் சோ வச்சிருக்க சோப்பு லைபா சோப்பு எடுத்துன்னு வந்து குளிக்க வச்சு பல்லு விளக்கி விட்டு சாப்பாடு ஊட்டி விடுமா.
என்னடா என்னடா குழம்பு?
யாருக்கு? இவனுக்கு நான் பல்ல விளக்கி விட்டு சோறு போட்டு.
ஆமாம்மா.
டேய் என்ன குழம்புடா?
இப்ப என்ன குழம்பா என்ன குழம்பா?
இது வச்சுக்கிட்டு இது மீன் குழம்பும் கறி குழம்பு வச்சிருக்கேன்டி, கொஞ்சோன்னு உருண்டை பிடிச்சி தரேன், சாப்பிட்றியா?
இங்க பாரு மூட்டு படு அச்சு குட்டியா. இவ ஆத்தா வீட்டுல இருந்து மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாண்டாங்க.
ஆ ஆ என்னடி? ஐயோ காலைல ஏன் முத்தம் கொடுக்குறீங்க? இங்க வாடி, நான் இருக்கிறேன்.
ஒரு பொம்பளை பொறுக்கி, நீ ஒரு ஆம்பளை பொறுக்கி.
அம்முக்குட்டியே செல்லக்குட்டியே, இங்க பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஒன்னும்
ஐயோ லூசு, அதான் டப்புன்னு கை நீட்டான்.
ஏய் சாப்பாடு
உன் பொண்டாட்டிட்ட கேக்குற மாதிரி சோற போடு, மசாலா போடு, விளக்க
ஆமா, குழந்தை பாவம் சாப்பாடு கேக்குது.
ஏய் யாரு
பதினஞ்சு வயசுல புள்ளைய வச்சுக்கிட்டு இவன் குழந்தையா? குழந்தை.
ஆ, நான் அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், ஒயின் ஷாப்லேயே குடிக்கலான்னு கேட்டியா?
எங்க பெரியப்பா மாதிரி இருக்கான் பாக்க.
ஆ ஏண்டி அம்முக்குட்டி, ஒயின் ஷாப்லேயே குடியிருக்கலான்னு கேட்டியா நீ?
ஒயின் ஷாப்லயே குடி, கூத்தடி உட்காந்துக்கிட்டு.
ஆ
தரையில படுக்க வச்சிட்டீங்க.
சரி
இவன்ட்ட இப்ப போதையில இருக்கான், பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. போதை தெரியட்டும்.
ஏய் தரையில படுக்க வச்சுட்ட.
ஆ வாமா புள்ள புலம்புதுமா.
ம் என்னப்பா ராசா, பஞ்சு மெத்தையில ஏசி போட்டு படுக்க வைக்கிட்டா?
ஆ ஆ
போடு.
போர்வை தரேன். அவன் குடுமி போட்டுக்கிட்டு இருக்கான் பாரு உட்காந்து.
ஆ
உனக்கு நல்லா ஏத்த ஜோடி தான்.
ஆ
பிச்சை எடுங்க போய் குடிச்சு குடிச்சுக்கிட்டு.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
அம்முக்குட்டி, இந்த குஞ்சு தடி என்னடி பண்ணுது?
அம்மாக்கு ஆ கொஞ்சம் தாடி மயிறு
குஞ்சு நைனா, குஞ்சு நைனா.
ஏய் இது
ஆ
கொஞ்சம் நைனாவா?
என்னடா?
எதுமா
இது என்னடா?
எந்த இடம்?
இது?
சிஎம் ஆபீஸு.
நம்ம இது நம்ம தாஜ்மஹால். தாஜ்மஹால்
அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்க வக்குல குரங்குக்கு
தாஜ்மஹாலா?
ஆமாண்டி, நீ
தாஜ்மஹால் உன்னை அடக்கம் பண்ற இடம்.
ஏ
நீ படுத்திருக்கிறது பெட்ரூமில் படுத்திருக்கோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா, டூ பிஹெச்கே வாங்கி
ஆமாம்
பெட்ரூமில் பார்த்துன்னு
போட்டாரு.
ஆமாம்,
ஆமா,
என்ன தர மாதிரி இது?
காஸ்ட்லி பெட்டு.
தரலடி இது பெட்டு இது.
சரி, நான் சொல் நான் ஏசி போட்டு வச்சிருக்க ரூம்ல அங்க படுத்துக்கிறீங்களா?
ம் சரிம்மா, ஏசியில் போய் படுத்துக்கலாமா?
ஆ
ரொம்ப வேர்க்குதே.
வாடி அம்மா குட்டி, தண்டிடி அம்மா குட்டி, செல்ல குட்டி, கொஞ்சம் அது
அவனு ஜட்டில இருந்து அம்புட்டு தெரியுது. அது கையிலேயே எடுத்து விடியா.
ஆமா.
இந்தாயா.
எந்திரி எந்திரி. ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, இவன் என்ன இப்படி உருள்றான்?
ஐயோ இந்தாடி, இந்த இந்தாடி, இந்த துண்டை எடுத்துக்கடி.
இது துண்டா அரைஜட்டி பயலே. நான் பேர் கையிலே எடுத்துக்கிறேன். அக்கம் பக்கம் பார்த்தா பிள்ளைங்க வர நேரம் ஆச்சு.
என்னம்மா உன் பிரச்சனை?
எவனாவது பட்ட பகல்ல குடிப்பான். நம்ம மதியானத்துல குடிச்சிட்டு வந்து
ஏவா குடிக்கிறது ஆனக்கப்புறம் பட்ட பகல் என்ன இருட்டா இருந்தா நான் குடிக்கணும்னு ஆனப்புறம் குடிக்க வேண்டியதானே?
நைட்ல குடிச்சிட்டு வந்து பொத்தனாப்புல படுப்பியா? எதுக்கு கண்டவனெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வர?
ஏம்மா கண்டவன் சொல்லாதம்மா.
யாரை பார்த்துக்க வந்த?
ஆ கண்டவன் சொல்லாதம்மா.
ஆஹ் அப்படியே இவர் பெரிய விஐபி
பாரு, இங்க பாரு, அகராது நகராது பகராதுன்னு ஒரு திருக்குறள் எதுக்கு வச்சிருக்காங்க
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
வராது.
பாத்தியா?
ஐயோ, இவன் முகர வாய்க்குள்ள விடுறான் இவன் காதை.
நான் வாய்க்குள்ளே தான் விட்டான். என்ன இப்போ என் தம்பி எதுக்குள்ளே வேணாலும் விடுவான். ஆ அப்படி பார்த்துக்கடி, கால் போட்டுக்கடி. ஆ என்ன இப்போ உனக்கு கடுப்பை கிளப்பிட்டு உன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா விளங்குமா?
ஐயோ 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 ஐயோ, கருமம்.
உன்னை யார் வந்து இங்கே வீடை எதுக்கு மாற்றின நீனு? அங்கே இருக்கிற வீடை இங்கே எதுக்கு மாற்றின?
இது ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆ கடுப்பா கிளப்பிட்டு. சரி நான் போம்மா, போய் அம்மான் சோப்பு எடுத்துட்டு வந்து குளிக்க வைக்குமா என்ன?
சரி, நான் அம்மா சோப்பு எடுத்துட்டு வரேன், எந்திரிங்க குளிக்க.
ஆ
அங்க போய் பெட்ல படுங்க, நான் அப்புறம் குளிச்சுக்கலாம். எந்திரி, வா வா வா.
அப்புறம் வாடி அம்முக்கிட்டே எந்திரிடி, வாடி வாடி வாடி, தூக்குமா தூக்கு.
ஒன்னையே ஒரு ஆள் தூக்கணும். நாய் குடிகார நாய், இது அடுத்தவங்க தூக்குது பாரு. சோ
ஆ நீ என்னை தூக்கு, நான் இவனை தூக்குறேன். ஐயா அக்கா அம்மாடி
ஐயோ, நாய்ங்களா நாய்ங்களா குடிச்சிட்டு வந்து என்ன என்ன அறப்போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு பாரு.
வாடி செல்லக்குட்டே எந்திரி எந்திரி
அவன் காலை பிடிச்சி தர தர இழுத்துருவா.
அட பாவிகளா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
எந்திரடி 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 அம்முக்கிட்டே வா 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 ஏவா விடுமா விடுமா வா.
செல்ல குட்டி பெட்ரூம்ல படு, டூ பிஹெச்கே அப்படியே காலை ஊனி ஊனி வா வாயா. எவன் எவனெல்லாம் தூக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. என்ன தெரியுமா பண்ண? பட்டக்குன்னு பாஞ்சிட்டேன். எப்படி பாஞ்ச?
ஏவா விளக்க மாத்த வச்சு மூஞ்சில் அடிக்கிற போட்டேன்னு வச்சுக்காம்மா.
ஏ பா மூஞ்சிய.
இங்க வா இங்க வா, இங்க உக்கா மக்கா, இந்த முடியை இன்னைக்கு வெட்டாம உன்னை விட மாட்டேன்டா.